நீங்கள் யாழ் இசைக்கருவி பற்றிய இந்த வீடியோவை பார்க்கலாம். யாழ் என்பது பண்டைய தமிழ் இசைக்கருவி. இது நரம்புகளைக் கொண்டு மீட்கப்படும் ஒரு கருவியாகும். யாழ் என்ற சொல்லுக்கு கட்டப்பட்டது, நரம்புகளால் பின்னப்பட்டது என்று பொருள். இது தமிழ் இலக்கியங்களிலும் வரலாற்றுக் குறிப்புகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள் மற்றும் பக்தி இலக்கியங்களிலும் யாழ் பற்றிய குறிப்புகள் உள்ளன.
யாழின் வகைகள். வில்யாழ், இது மிகப்பழைய யாழ் வகைகளில் ஒன்று. பேரியாழ் இருபத்தொன்று நரம்புகளைக் கொண்டது. சகோணயாழ் பதினான்கு நரம்புகளைக் கொண்டது. செங்கோட்டி யாழ் ஏழு நரம்புகளைக் கொண்டது. மகரயாழ் பதினேழு அல்லது பத்தொன்பது நரம்புகளைக் கொண்டது. யாழ் பற்றிய கூடுதல் தகவல்கள். யாழ் ஒரு பண்டைய இசைக் கருவியாக இருந்தாலும் அதன் பயன்பாடு தற்காலத்தில் மிகவும் குறைந்துவிட்டது. சிலர் இப்போது யாழை மீண்டும் உருவாக்குவதில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் பற்றிய தகவல்கள் தமிழ் இலக்கியங்களில், குறிப்பாக சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. யாழ் ஒரு காலத்தில் தெய்வத்தன்மை பெற்று வணக்கத்திற்குரியதாக மாறியது என்று கூறப்படுகிறது.